அம்மா, இந்தா நானும் சஸ்வந்தும் போயிட்டு மீன் வாங்கிட்டு வந்திருக்கோம். மத்தியானத்துக்கு இந்த மீன் வாங்கிங்க. கெண்டை மீன் பாருங்க
எங்கடி எங்க இங்கே கொண்டாங்க பார்ப்போம்.
இருக்கு, பார்த்து தான் வாங்கணும் ரெண்டு பேரும், நானும் சஸ்வந்தும்.
இருங்க பார்ப்போம் என்னான்ட்டு. இது நல்லா தாண்டி இருக்கும், சூப்பராக இருக்கும்டி இந்த மீன் குழம்புக்கு. நல்ல மீனாக தான், நல்லா உயிர் மீனாக இருக்குது. இது நல்லா இருக்கும். இது ரொம்ப குழம்புக்கு நல்லா இருக்கும்டி இந்த மீன். இதை வறுத்துட்டு இதையும் வாழை தலையை போட்டு குழம்பு வச்சுருவோம்.
சரிம்மா, என்னான்ட்டு அதை போட்டு மீன் குழம்பு வச்சுட்டு அப்படியே வறுத்து கொடுத்துருங்க அப்படின்னு.
வாழை தலை இதெல்லாம் போட்டு குழம்பு வச்சுட்டு வறுத்துருவோம். ஆ சரிங்க.
இப்போ இந்த தேய்ச்சி சுத்தம் பண்ணிட்டேன் மீனை. இந்த துண்டை போட போகிறோம் பாருங்கள். இந்த பீஸ் போட்டு வச்சுருக்கோம் பாருங்கள். வறுக்கிறதுக்கு அது இது குழம்புக்கு சூப்பராக செய்வேன்.
மீன் குழம்புக்கு இந்த அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். 2 தக்காளி புளி எடுத்து இந்த கரைச்சி வச்சுட்டேன். தக்காளி இதால் 2 ஸ்பூனு மிளகாத்தூள், எல்லாம் கலந்த தூள், தனி மிளகாத்தூள் 1 ஸ்பூனு, தேவையான அளவு உப்பு போட்டு கரைச்சிட்டு குழம்பு தாளிக்கிற போது காமிக்கிறேன். எண்ணெய் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்குவோம். இந்த வெந்தயம் போட்டுக்குவோம். வெந்தயம் பொரியட்டும். வெங்காயத்தை போட்டுக்குவோம். அப்படியே 2 கொத்து கருவேப்பிலையும் போட்டுக்குவோம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துட்டு குழம்ப ஊற்றிக்குவோம். நல்லா கொதித்து வரட்டும். கொதித்த பிறகு மீனும் மாங்காயும் போட்டுக்கலாம். மாங்காயை போட்டுக்குவோம். மாங்காய் போட்டுட்டு மீனையும் அது கூட போட்டுக்கலாம். மீனையும் போட்டாச்சு. கொதிச்சோன்னா இறக்குற போது உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். குழம்பு கொதிச்சு ரெடி ஆகிட்டு இதோட இறக்கி வச்சுக்கலாம்.